Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான எச்சரிக்கையான ஜோதிட விஷயத்தையும் ஒரு அதிரடியான ஆன்மீக விஷயத்தையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய விஷயம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத வாங்க இன்ட்ரோவில் வந்து பார்க்கலாம். 2026 ரெண்டாவது மாதமான பிப்ரவரி மாதத்தில் 9ஆம் தேதிக்கு பிறகு கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் சேர்க்கை காரணமாக ஒவ்வொரு ராசியை சேர்ந்தவர்களுக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய அந்த தலையெழுத்துக்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலன் பெறணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்துங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்பம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்பம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி 9 கிரகநிலைகளால் என்ன மாதிரியான விஷயங்கள் சம்பவங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாக ஒரு முக்கியமான பரிகாரமும் இந்த மாதம் செய்ய வேண்டும். வராத பணம் உங்கள் கைக்கு வந்து சேர எவ்வளவோ வழிகளை ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த ஒரு பரிகாரத்தை இந்த ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் இந்த பரிகாரம் உங்களுக்கு சூப்பராக வந்து பலிக்கும். ஸோ இந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். ஏன்னா நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லாத்துக்குமே காரணம் நவக்கிரகங்கள் தான். கிரகங்கள் நமக்கு சாதகமான முறையில் அமைஞ்சா சாதகமான பலனும், கிரகங்கள் நமக்கு பாதகமாக அமைஞ்சா பாதகமான பலனும் கிடைக்கும். அது நாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதை நாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கிட்டாவே பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். ஸோ அதனால தான் முதல்ல கிரகநிலைகள் உங்கள் ராசிக்கு எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன்னு சொன்னேன். ஸோ முதல்ல கிரகநிலைகள் உங்கள் ராசிக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறமேட்டு உங்கள் ராசிக்கான பலன்களை வந்து அதிரடியாக பார்க்கலாம். பலன்கள் மட்டும் கிடையாது, பரிகாரத்தையும் வந்து பார்க்கலாம். கும்பம் ராசிக்காரங்க அவிட்ட 3, 4 பாதம், சதயம் புரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ கும்பம் ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். சரி, கிரகநிலை ஃபஸ்ட்டு எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். ராசியில் வந்து புதன், சனி, ராகு, பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு வக்ரத்தோடு, கலஸ்தரஸ்தானத்தில் கேது, விரயஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், இந்த மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. ஆக்சுவலி ஒரே ராசியில் 3 கிரகங்கள் கூட்டணியெல்லாம் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இதெல்லாமே வலுவான ஒரு மாற்றங்கள் தான். இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இப்போ பலன்களை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பலன்களை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கான பரிகாரங்களை அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். மனதில் உறுதி கொண்ட கும்பராசி அன்பர்களே, இந்த மாதம் பிப்ரவரி 9 வீணாக மனதை உறுத்தி கொண்டிருந்த கவலைகள்லாம் நீங்க போது. எவ்வளவு திறமையோடு செயல்பட்டாலும் காரிய தடங்கல்கள் நிறைய ஏற்படும். அடுத்தவர்களுக்கு உதவிகள் செய்யும் போது கவனம் தேவை. பயணத்தினால் வீண் செலவும் அலைச்சலும் உண்டாகுங்கிறதுனால பயணத்தை தவிர்த்துக்குங்க. அப்புறம் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்லாம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு இழுப்பறியான நிலையில் காணப்படும். அதோடு நீங்கள் புதிய ஆர்டர்கள் தொடர்பாக அலையபடி இருந்தாலும் சாதகமாக முடியும். அதுக்கு அலைஞ்சுக்குங்க. படவரவு திருப்தி தரும். ஸோ பயப்பட வேண்டாம். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக தொடர்பான பணிகளில் முழு மூச்சோடு செயல்பட்டிங்கன்னா முன்னேற்றங்கிறது காண்பீங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு ஓரளவு நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மன வருத்தமும் ஓரளவு நீங்கும். குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்கான திட்டங்களை செயல்படுத்துறதா இருந்தால் செயல்படுத்தலாம். அதுவும் பெண்களுக்கு மற்றவர்களுடைய பொறுப்புகளை ஏற்பதை தவிர்ப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களால் ஆதாயம் ஏற்படும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பணவரவு இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே வராமல் இழுப்பறியாக இருந்த பணம் வந்து சேரும். மாணவர்களுக்கு முயற்சிகள் வந்து பலிக்கும். இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் வந்து கிரகநிலைகளால் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஏற்படும். ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ தான் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கேற்ப என்ன மாதிரியான பலன் பெறுவீங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஃபஸ்ட்டு அவிட்ட 3 4 பாதங்களில் பிறந்த கும்பம் ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் பிப்ரவரி 9 மன தெளிவு உண்டாகும். எந்த காரியத்தையும் செய்து முடிக்கக்கூடிய திறமையானது அதிகரிக்கும். எல்லாத்துக்கும் மேலே வயிறு கோளாறு உண்டாகலாம். அதுவும் பணவரவு உங்களுக்கு கூடும். சமூகத்தில் உங்களுக்குன்னு மதிப்பு மரியாதையானது உயரும். ஆன்மீகத்தில் நாட்டம், தெய்வ பக்தி அதிகரிக்கும். திருமண பேச்சுவார்த்தை வெற்றியளிக்கும். எல்லாத்துக்கும் மேலே கன்னி பெண்களுக்கு பெற்றோருடைய ஒத்துழைப்பு உண்டாகும். மூத்த சகோதரர்களிடம் விட்டு கொடுத்தால் நன்மை கிடைக்கும். அதனால் மூத்த சகோதரர்களிடம் விட்டு கொடுக்க பாருங்க. அதுக்கப்புறமா சதயம்ல பிறந்த கும்பம் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் பிப்ரவரி 9 தொழில் வியாபாரத்தில் லாபம் கூடும். ஏற்றுமதியானது சிறக்கும். எதிர்பார்த்த நிதி உதவி கிடைக்கும். பழைய பாக்கி ஈஸியாக வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேன்மையானது உண்டாகும். மேல் அதிகாரிகள் வகையில் பாராட்டு கிடைக்கும். மாணவர்கள் ஆசிரியரிடம் பாராட்டு பெறுவீங்க. தனித்திறமை உங்களுக்கு மேம்படும். சக மாணவர்களுடைய பொறாமைக்கு ஆளாக நேரிடும். மெயினாக பொழுதுபோக்கிற்கு இடம் கொடுக்க வேண்டாம். ஒரு வேலையை மட்டும் நல்லா பாருங்க. அப்புறம் புரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்த கும்பம் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு.
உங்கள் ராசிக்கு இந்த மாதம் பிப்ரவரி 9லிருந்து குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களோட அனுசரித்து செல்வார்கள். விசேஷ நிகழ்ச்சிகளில் குடும்பத்தினருடன் கலந்து கொள்ள நேரிடும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மன வருத்தம் நீங்கும். பிள்ளைகளுடைய உடல்நிலையில் கவனம் தேவை. அலுவலகத்தில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு அதிகம். தெய்வீக சிந்தனையோடு செயல்பட்டிங்கன்னா வெற்றி நிச்சயம். அத்தியாவசிய செலவுகள் அதிகரிக்கும். அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க. ஸோ இது உங்கள் நட்சத்திரத்துக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ கும்பம் ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலனை பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போதான் வராத பணம் வர பரிகாரம் செய்யணும். அது என்ன பரிகாரங்கிறத சொல்கிறேன். அந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட ஒரு முறை பிப்ரவரியில் செய்து பாருங்க. நம்ம ஒருவருக்கு கடனாகவோ அல்லது கைமாத்தாகவோ கொடுத்த பணம், இழந்த பணம், இழந்த செல்வங்கள், சொத்துக்கள் போன்றவை திரும்ப கிடைப்பதற்கு வீட்டிலேயே செய்யக்கூடிய எளிய பரிகாரம், தாந்திரிக மற்றும் ஆன்மீக சார்ந்த பரிகாரம் இது. நம்பிக்கையோட ஒரு முறை பிப்ரவரியில் செய்து பாருங்க. பணம் வாங்கியவர்கள் விட பணம் கொடுத்தவர்களால் இன்று அதிகம் அல்லாட வேண்டியது இருக்குது. பணத்தையும் வாங்கி வைத்துக்கொண்டு நம்ம அலையும் வைப்பவர்கள் இன்று பெருகி வர்றாங்க. அதிக வட்டிக்கு கடன் கொடுப்பதும் தவறு தான். வாங்கி கடனை கொடுக்காம ஏமாற்றுவதும் தவறு தான். ஒருவர் கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்த பணம் என்றைக்குமே வீண் போகாது. நீங்கள் இழந்த பணம், உங்களுக்கு வரவேண்டிய பணம், செல்வங்கள், சொத்துக்கள் போன்றவை திரும்ப கிடைப்பதற்கு வீட்டிலேயே எளிய பரிகாரம் செய்யலாம். பொதுவாக வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு பூஜையில் ஏற்றி வழிபாடு செய்வோம். இதோடு குத்து விளக்கு மகாலட்சுமியின் அருட்கடாட்சத்தை நமக்கு அள்ளி வழங்கக்கூடியது. குத்துவிளக்கு ஏற்றி வைப்பதால் இல்லத்தில் ஒரு பொழுது புலம்பல் சத்தம் கேட்காது. குத்துவிளக்கு மகிழ்ச்சியையும் பணவரவையும் கொடுக்கக்கூடியது. குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் இருந்தால், கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லை என்றால், வீட்டில் நிம்மதி இல்லை என்றால் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை தோறும் குத்துவிளக்கு ஏற்றி பாருங்க. குத்துவிளக்கு ஏற்றுபவர்கள் நன்கு பெரிய விளக்காக ஏற்றுங்க. மகாலட்சுமிக்கு இருபுறமும் குத்துவிளக்கு வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியிட்டு தீபம் ஏற்றி வந்தால் சகல சந்தோஷங்களும் சௌபாக்கியங்களும் கெட்டும் என்பது ஐதீகம். வராத பண வரவும் கொடுத்த பணம் திரும்பவும் கிடைக்கவும் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில குத்துவிளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. மேலும் ஒரு வெள்ளை துணியில் பரிகார பொருட்களை போட்டு அதை கன்னி மூலையில் வைக்க வேண்டும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான 3 பொருட்கள் உண்டு. முதல்ல கருப்பு எள் எடுத்துக்கொள்ளுங்க. கருப்பு எள் சனி பகவானுக்கு உகந்தது. கடன்களை தீர்க்கக்கூடியது. பிறவி கர்மாக்களை அழிக்க வல்ல சக்தி கொண்டது. இந்த கருப்பெள்ளோடு சம அளவிற்கு வெந்தயம் சேர்த்து கொள்ளுங்க. வெந்தய பணவரவை இருக்கக்கூடியது. நமக்கு சேர வேண்டிய பணத்தை நம்மிடம் கொண்டு சேர்க்கக்கூடியது. பின் இவற்றோடு கொஞ்சம் கல்லுப்பையை சேர்க்க வேண்டும். கல்லுப்பு பணத்தை தக்க வைத்துக் கொள்ள உதவும். மகாலட்சுமியின் அம்சம் நிறைந்தது கல்லுப்பு. இந்த 3 பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து இடித்து வைத்துக் கொள்ளுங்க. இடித்த இந்த பவுடரை எடுத்து வைத்துள்ள வெள்ளை துணியில போட்டு ஒரு முடிச்சாக கட்டி பூஜையில வைங்க. பின் குத்துவிளக்கு ஏற்றி மகாலட்சுமிக்கு பூஜை செய்த பின்பு வீட்டில் கன்னி மூலையில் இதை வைக்க வேண்டும். அதாவது தென்மேற்கில் வைக்க வேண்டும். யாருடைய கைகளுக்கு எட்டாதவாறு வைத்து விடுங்க.
48 நாட்களுக்கு ஒரு முறை இந்த பொருட்களை வேறு துணியில் தயார் செய்து மாற்றி வைக்க வேண்டும். பழைய பொருட்களை மரத்தடியில் போட்டு விடுங்க. இப்படி செய்து வந்தால் வராத பணம், வந்து சேர வேண்டிய பணம், மற்றவர்கள் கொடுக்க வேண்டிய பணம், இழந்த செல்வங்கள், சொத்துக்கள் எதுவாக இருந்தாலும் உங்களை அதுவாக தேடி வந்துவிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் பரிகாரம். அதனால் இதை நம்பிக்கையோட செய்திடுங்க. ஸோ இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க செய்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இந்த தாள்களெல்லாம் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சு பயன்பெற முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.